India முழுவதும் உள்ள மாநில கட்சிகளை பிரிப்பதுதான் பாஜக மற்றும் RSS சித்தாந்தமாக உள்ளது என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை மாவட்டம் நாங்குநேரியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி ஆர் மனோகரன் ஏற்பாட்டில் நாங்குநேரியில் புதிதாக கட்டப்பட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் மேலிட பார்வையாளர் கிரிஷ் சோடங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய கட்டடம் மற்றும் கல்வெட்டுகளை திறந்து வைத்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மாநில கட்சிகளுக்கு இடையே பிரிவினை ஏற்படுத்துவதுதான் RSS சித்தாந்தம் என கூறினார். மேலும் அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் பிரிந்துள்ளதற்கு RSS சித்தாந்தமும் பாஜகவின் பிரிவினைவாதமும் தான் காரணம் என விமர்சித்தார்.
தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஏடிஎம்கே ஒரு ஏடிஎம்கேவா இருந்தது எல்லாருக்கும் தெரியும். பிரஸ்ல 4 ADMK, Edappadi Palaniswami ADMK, Sasikala ADMK, OPS ADMK, TTV ADMK. இப்போ அஞ்சாவதா செங்கோட்டையன் ஏடிஎம்கே. 5 பிளவுபடுத்துனது யாரு? பிஜேபி. பிஎம்கே. பிஎம்கே ஒரு இன்டாக்டா ஓபிசி மக்களுக்காக இருந்த ஒரு கட்சி. இப்ப 2 பிஎம்கே, அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை. இதெல்லாம் யாரு? பிஜேபி. பிஜேபி உடைய மாடல், RSS உடைய ஐடியாலஜி சிதைப்பது தான், டெஸ்ட்ராய் பண்றது தான் எல்லாத்தையும். கண்ட்ரியும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு இருந்த வாக்குரிமையை திருடுறாங்க.